ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகாலட்சுமியின் அருளை பெற்று செல்வத்திற்கு அதிபதியானவர் குபேரர். திருப்பதி ஏழுமலையானுக்கே கடன் கொடுக்கும் அளவிற்கு செல்வத்திற்குரிய அதிதேவதையாக விளங்குகிறார் குபேரர். செல்வ வளம் பெருகுவதற்கும் மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கும் குபேரரின் நூற்றி எட்டு போற்றி மந்திரங்களை துதித்து வழிபட்டு குறையாத செல்வத்தை பெறுவோம். லக்ஷ்மி குபேரரின் நூற்றி எட்டு போற்றி மந்திரம். அழகாபுரி அரசே போற்றி, ஆனந்தம் தரும் அருளே போற்றி, இன்பவளம் அளிப்பாய் போற்றி, ஈடில்லா பெருந்தகையே போற்றி, உகந்து அளிக்கும் உண்மையே போற்றி, ஊக்கம் அளிப்பவனே போற்றி, எளியோனுக்கு அருள்பவனே போற்றி, ஏழ்மை நிலை அகற்றுவாய் போற்றி, ஐஸ்வர்யம் அளிப்பவனே போற்றி, ஒன்பது நிதி பெற்றவனே போற்றி, ஓங்கார பக்தனே போற்றி, கருத்தில் நிறைந்தவனே போற்றி, கனகராஜனே போற்றி, கனகரத்தினமே போற்றி, காசு மாலை அணிந்தவனே போற்றி, கின்னரர்கள் தலைவனே போற்றி, கீர்த்தி அளிப்பவனே போற்றி, கீரிப்பிள்ளை பிரியனே போற்றி, குருவார பிரியனே போற்றி, குணம் தரும் குபேரா போற்றி, குறை தீர்க்கும் குபேரா போற்றி, கும்பத்தில் உறைபவனே போற்றி, குண்டலம் அணிந்தவனே போற்றி, குபேரலோக நாயகனே போற்றி, குன்றாத நிதி அளிப்பாய் போற்றி, கேடுதனை நீக்கிடுவாய் போற்றி, கேட்டவரம் அளிப்பவனே போற்றி, கோடி நிதி அளிப்பவனே போற்றி, சங்க நிதியை பெற்றவனே போற்றி, சங்கரர் தோழனே போற்றி, சங்கடங்கள் தீர்ப்பவனே போற்றி, சமயத்தில் அருள்பவனே போற்றி, சத்தியஸ்வரூபனே போற்றி, சாந்தஸ்வரூபனே போற்றி, சித்ரலேகா பிரியனே போற்றி, சித்ரலேகா மணாளனே போற்றி, சிந்தையில் உறைபவனே போற்றி, சிந்திப்போர்க்கு அருள்பவனே போற்றி, சீக்கிரம் தனமளிப்பாய் போற்றி, சிவபூஜை பிரியனே போற்றி, சிவபக்த நாயகனே போற்றி, சிவமகா பக்தனே போற்றி, சுந்தரர் பிரியனே போற்றி, சுந்தர நாயகனே போற்றி, சூர்பனகா சகோதரனே போற்றி, செந்தாமரை பிரியனே போற்றி, செல்வவளம் அளிப்பவனே போற்றி, செம்மையான வாழ்வளிப்பாய் போற்றி, சொர்ணவளம் அளிப்பவனே போற்றி, சொக்கநாதர் பிரியனே போற்றி, சௌந்தர்யராஜனே போற்றி, ஞான குபேரனே போற்றி, தனமளிக்கும் தயாபரா போற்றி, தானியலக்ஷ்மியை வணங்குபவனே போற்றி, திகட்டாமல் அளித்திடுவாய் போற்றி, திருவிழி அழகனே போற்றி, திருவுரு அழகனே போற்றி, திருவிளக்கில் உறைவாய் போற்றி, திருநீறு அணிபவனே போற்றி, தீயவை அகற்றுவாய் போற்றி, துன்பம் தீர்த்திடுவாய் போற்றி, தூயமனம் படைத்தவனே போற்றி, தென்னாட்டில் குடிகொண்டாய் போற்றி, தேவராஜனே போற்றி, பதுமநிதி பெற்றவனே போற்றி, பரவச நாயகனே போற்றி, பச்சை நிற பிரியனே போற்றி, பௌர்ணமி நாயகனே போற்றி, புண்ணிய ஆத்மனே போற்றி, புண்ணியம் அளிப்பவனே போற்றி, புண்ணிய புத்திரனே போற்றி, பொன்னிறமுடையோனே போற்றி, பொன்னகை அணிபவனே போற்றி, புன்னகை அரசே போற்றி, பொறுமை கொடுப்பவனே போற்றி, போகம்பல அளிப்பவனே போற்றி, மங்களமுடையோனே போற்றி, மங்களம் அளிப்பவனே போற்றி, மங்களத்தில் உறைவாய் போற்றி, மீன லக்னத்தில் உதித்தாய் போற்றி, முத்துமாலை அணிபவனே போற்றி, மோகன நாயகனே போற்றி, வறுமை தீர்ப்பவனே போற்றி, வரம் பல அருள்பவனே போற்றி, விஜயம் தரும் விவேகனே போற்றி, வேதம் போற்றும் வித்தகா போற்றி, வைரமாலை அணிபவனே போற்றி, வைகுண்டவாசப் பிரியனே போற்றி, நடராஜர் பிரியனே போற்றி, நவதானியம் அளிப்பவனே போற்றி, நவரத்ன பிரியனே போற்றி, நித்தியம் நிதியளிப்பாய் போற்றி, நீங்காத செல்வம் அருள்வாய் போற்றி, வளம் யாவும் தந்திடுவாய் போற்றி, ராவணன் சோதரனே போற்றி, வடதிசை அதிபதியே போற்றி, ரிஷிபுத்திரனே போற்றி, ருத்ரப்பிரியனே போற்றி, இருள் நீக்கும் இன்பனே போற்றி, வெண்குதிரை வாகனனே போற்றி, கைலாயப் பிரியனே போற்றி, மனம் விரும்பும் மன்னவனே போற்றி, மணிமகுடம் தரித்தவனே போற்றி, மாட்சிப் பொருளோனே போற்றி, எந்திரத்தில் உறைந்தவனே போற்றி, யவ்வன நாயகனே போற்றி, வல்லமை பெற்றவனே போற்றி, ரத்தின மங்கலத்தில் உறைந்தானே போற்றி, குபேரா போற்றி போற்றி போற்றி. இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை தீபாவளி நாளில், அமாவாசை நாளில், அக்ஷய திருதியையில், மேலும் பூச நட்சத்திர நாட்களில் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலும் தொடர்ந்து பூஜித்து வரும்போது மகாலட்சுமியின் அருள் கிடைக்கப் பெறுவோம். மேலும் நம் வீட்டின் செல்வ வளமும் அதிகரிக்கும். இது போன்ற ஆன்மீக விஷயங்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.